Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன கிளாஸ் பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கிளாஸ் கிடையாது. ஸோ கிளாஸோட டீட்டெயில்ஸ் தான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ கிளாஸோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் எ எவ்வளோ ஸ்டிச்சஸ் கவர் ஆகும், பேசிக் டு அட்வான்ஸ் லெவல் சொல்கிறீங்க, என்னென்ன ப்ராசஸ், எவ்வளோ இதுவே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிளாஸில் வந்து பார்த்துடலாம். ஸோ கிளாஸ் வந்து பேசிக் டு அட்வான்ஸ் லெவல் தான். ஃபுல் கோர்ஸுமே உங்களுக்கு கவர் ஆகிடும். ப்ளவுஸ் மார்க்கிங் முதல் கொண்டு நீங்கள் பிஸ்னஸ் எப்படி பண்ணணும், பிஸ்னஸாக எப்படி கொண்டு போகணும் அப்படின்றத பொறுத்த வரையும் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு கவர் ஆகிடும். ஸோ பேசிக் ஸ்டிச்சஸ் வந்து நீங்கள் பேசிக் டு அட்வான்ஸ் லெவலில் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஸ்டிச்சஸ் வந்து லேர்ன் பண்ணிப்பீங்க. அதுலேயுமே நிறைய ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணணும், ப்ராக்டிஸ் ஒர்க் இருக்கும், ப்ளவுஸில் ஒர்க் பண்ணுவீங்க, அந்த மாதிரி நிறைய ஒர்க்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ எல்லாமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதை பொறுத்து தான். நீங்கள் எவ்வளோக்கு அவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணி லேர்ன் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நான் உங்களுக்கு சப்போர்ட் கொடுப்பேன். கண்டிப்பாக நீங்களும் ஆரி லேர்ன் பண்ணி கண்டிப்பாக ஒரு பிஸ்னஸாக வந்து கொண்டு போக முடியும். ஹண்ட்ரட் ப்ளஸ் ஸ்டிச்சஸுமே நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ண உடனே வந்து நான் வந்து போட் சொல்லிவிடுவேன். ஃபோட்டோ சென்ட் கிளாஸில் ஜாயின் பண்ணோடனே வந்து குரூப்பில் வந்து போட்டு விட்டுருவேன். ஸோ இந்த கிளாஸோட ஃபீஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். ஸோ வேறு எந்த கோர்ஸ் ஃபீஸுமே கிடையாது. ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான் ஃபுல் கோர்ஸுக்குமே. அதை விட எக்ஸ்ட்ரா கிளாஸ் உங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதான் நீங்கள் பிஸ்னஸ் எப்படி டெவலப் பண்ணணும், business ideas, blouse marking, next one பார்த்தீங்கன்னா சுடிதாரில் எப்படி வந்து மார்க் பண்ணி ஆரி ஒர்க் போடுறது, normal blouse stitching, normal blouse three dot blouse இருக்கு இல்லையா, ஸோ அதை எப்படி என்னோடய ஸ்டைலில் எப்படி நான் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு ஒரு வீடியோவாக நார்மல் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் ஒரு அளவு ப்ளவுஸ்லேருந்து எப்படி அளவு எடுத்து நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்ற வீடியோவுமே வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக ப்ரொ ப்ரொவைட் பண்ணிவிடுவேன். ஸோ நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸில் ஆரி ஒர்க்கும் லேர்ன் பண்ணிப்பீங்க, ப்ளஸ் இந்த நார்மல் ப்ளவுஸுமே நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இதையுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஹண்ட்ரட் ப்ளஸ் ஸ்டிச்சஸ் வந்து கண்டிப்பாக யாருமே சொல்லித்தர மாட்டாங்க. ஸோ ஆரி ஒர்க்கில் கண்டிப்பாக நான் லேர்ன் பண்ணி நான் வந்து ஏர்ன் பண்ணணும், நான் வந்து ஃபேமிலிக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய லேடிஸ் வந்து இருக்காங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க கண்டிப்பாக வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக எதனா டவுட் இருந்தாலுமே வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். பாய். அதே மாதிரி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். ஸோ நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாலும் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா ஆரியில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க அப்படின்றப்ப அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் தருவேன். ஸோ அதையுமே பார்த்து நீங்கள் மெசேஜ் பண்ணிக்கோங்க.